வண்ணத்தேரினில் விண்ணகராஜன் பவனி வருகிறார் நல்லுள்ளத்தை தேடி. வான்புகழோடு கண்மணிராஜன் பாவியை மீட்க புவியில் வருகிறார். வான்புகழோடு கண்மணிராஜன் பாவியை மீட்க புவியில் வருகிறார். உள்ளம் என்னும் ஆலயத்தில் உறைய வருகிறார். ஆசை என்னும் மனித நெஞ்சை அடைய வருகிறார். உள்ளம் என்னும் ஆலயத்தில் உறைய வருகிறார். ஆசை என்னும் மனித நெஞ்சை அடைய வருகிறார். அவனியிலே தீபமாய் அணுவின் வேறு உருவமாய் பாசம் பொங்கும் பண்பு நிறைந்த எங்கள் பாலனே. அவனியிலே தீபமாய் அணுவின் வேறு உருவமாய் பாசம் பொங்கும் பண்பு நிறைந்த எங்கள் பாலனே. வான்புகழோடு கண்மணி ராஜன் பாவியை மீட்க புவியில் வருகிறார். வண்ண தேரினில் விண்ணகராஜன் பவனி வருகிறார் நல்லுள்ளத்தை தேடி. வான்புகழோடு கண்மணி ராஜன் பாவியை மீட்க உருயில் வருகிறார். மலர்கள் மணக்கும் நறுமணமாய் மணக்க வருகிறார். மாசு நீங்க மன்னனாக புகழ வருகிறார். மலர்கள் மணக்கும் நறுமணமாய் மணக்க வருகிறார். மாசு நீங்க மன்னனாக புகழ வருகிறார். வானத்திலே தென்றலாய் வளர்ந்து வரும் திங்களாய் வாசம் பொங்கும் பண்பு நிறைந்த எங்கள் பாலனே. வானத்திலே தென்றலாய் வளர்ந்து வரும் திங்களாய் பாசம் பொங்கும் பண்பு நிறைந்த எங்கள் பாலனே.